மீன் வந்து இப்படி கோதுமை மாவு, அப்புறம் ரஸ்க்கு, பிஸ்கட்டு, அப்புறம் அந்த ஓம்பொடி பிஸ்கட்டு, அப்புறம் ஸ்லைஸு இதெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு போட்டால் மீன் நிறைய கிடைக்கும்னாங்க. சரி, செக் பண்ணி பார்ப்போம், அந்த இடத்துல மீன் வருதான்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம அந்த எந்த இடத்துல போட்டு தட்டி ரெடி பண்ணி போடுறோமோ அந்த இடத்துல கூட்டம் கூட்டமாக மீன் வரும்னு சொன்னாங்க. சரி, அது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணக்காண்டி மெனக்கெட்டு கோதுமை மாவு வேண்டியிருக்கோம். கோதுமை மாவு தட்டியாச்சு. அதோடு மிஸ் பண்ணதுக்காண்டி பிஸ்கட் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து ரஸ்க்கு, பிரிட்டானியா பிஸ்கட்டு அது போட்டுக்க. இப்போ ரஸ்க்கு பாக்கெட்டு போடுறேன். ரஸ்க்கு கொஞ்சம் தட்டியிருக்கு, அதையும் போட்டு அப்புறம் கொஞ்சம் ஓம்பொடி ஓம்பொடி மிச்சரு அதையும் போட்டு நல்லா மொத்தமாக போட்டு பிசையணும். பிசைஞ்சு அது ஜூஸ் வந்து அந்த புளிப்பு சுவைக்காண்டி நாங்கள் வந்து ஸ்லைஸ் கொண்டு வந்தோம். ஸ்லைஸை ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். முதல்ல இதை அப்புறம் பொடி பொடியாக்கணும். இந்த ரஸ்க்கு, பிஸ்கட்டு, அந்த ஓம்பொடி, அப்புறம் கோதுமை மாவு எல்லாம் போட்டு மொத்தமாக பிசைஞ்சு எடுத்து மீனுக்கு ஃபுட்டு மாதிரி போட்டோம்னா மீன் வந்து பக்கத்தில் வரும்னு சொன்னாங்க. சரி, உண்மையாக பொய்யா நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லா பிசைஞ்சு அதை பொடி பொடியாக ஆக்கணும். அந்த ரஸ்க்கு, பிஸ்கட்டு, ஓம்பொடி, கோதுமை மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா பொடி பொடியாகி நல்லா உருண்டை ஆக்கிடணும். அது கூட பிசைஞ்சதுக்காண்டி தண்ணி ஊற்றக்கூடாது, ஸ்லைஸ் ஊற்றணும். ஸ்லைஸ் ஊற்றினா தான் அந்த புளிப்பு சுவைக்கு மீன் வருமா. அது நம்ம மீன் இல்லாத இடத்த போட்டால் கூட அங்கே தள்ளி இருந்தால் கூட அந்த வாடைக்கு கூட்டம் கூட்டமாக வந்துடும் சொன்னாங்க. அதேமாரி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக போட்டு நல்லா பிசைஞ்சு பொடி பொடியாக இருந்துச்சு. அப்படி யானைக்கு கவளம் உருட்டின மாதிரி உருட்ட வேண்டியதான், ரவுண்டாக உள்ளே பிசையணும். நல்லா பொடி பொடியாக பிசைஞ்சு எடுத்து கொண்டு போய் போட வேண்டியதான் குளத்துல. இப்போ எல்லாம் நல்லா பிசைஞ்சிட்ருக்கேன். செக் பண்ணி பார்ப்போம் மீன் வருதான்னு பார்ப்போம் கூட்டம் கூட்டமாக. ஏன்னா அதில் பிஸ்கட்டு, கோதுமை மாவு, அப்புறம் ரஸ்க்கு, அப்புறம் ஓம்பொடி. இந்த ஓம்பொடியெலாம் வந்து அப்படியே மிதக்கும் போது புழு மாதிரி இருக்கும். அதை அதனால் சாப்பிட்றதுக்கு நிறைய மீன் வரும். சரி, ஒன்று ஒன்றா உருட்டியாச்சு. ரெண்டு உருண்டை உருட்டியாச்சு. இது மூணாவது உருண்டை. மூணு உருண்டையாக உருட்டி எடுத்துகிட்டு கொண்டு போய் தண்ணியில் கொண்டு போடணும். நல்லா பிசைஞ்சு உருட்டியாச்சு. கோதுமை மாவு, பிஸ்கட்டு, ரஸ்க்கு எல்லாம் சேர்த்து மூணு உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ கொண்டு போய் நேராக நம்ம தண்ணியில் கொண்டு போட போகிறோம். இது என்னென்னா, இதை கொண்டு போடும்போது உள்ளே தள்ளி கிடக்கிற மீனும் அந்த வாடைக்கு வந்து அப்படியே வரும். ஏன்னா அந்த கோதுமை மாவு, அப்புறம் இந்த ரஸ்க்கு, பிஸ்கட்டு இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கோம்.
இப்போ கொண்டு அந்த தண்ணியில் போட வேண்டியதான். நல்லா உருண்டை பிடிச்சி போட்டாச்சு. நான் தாந்துருவோம்னு நினச்சேன், தண்ணியில் முங்கிரும்னு நினச்சேன். ஆனால் முங்கலை, ஃபுல்லாகவே மிதக்க தான் செஞ்சிச்சு. அந்த கோதுமை மாவு, அப்புறம் பிஸ்கட்டு, ரஸ்க்கு ஃபுல்லாக மிதக்க தான் செஞ்சு. ஃபுல்லாக போட்டோம். போட்ட உடனே மீன் நிறைய வந்துட்டு கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வந்துச்சு. சரி எல்லாம் கலக்கி விட்ருவோம் அப்படின்னு கலக்கி விட்டாச்சு. அது இந்த பிஸ்கட்டு, ரஸ்க்கு, கோதுமை மாவு அந்த வாடைக்கு வந்து மீன் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு. இந்த கேப்பில் நம்ம என்ன செய்யணும்னா தூண்டியில் புழுவை கோர்த்து போட்டுருவோம். ஏன்னா அந்த மாவு ஐட்டம்லாம் வச்சு போட்டோம்னா அது வந்து கரைஞ்சி ஓடிடும். அந்த மாவு ஐட்டம்லாம் வச்சு போட்டோம்னா கெண்டை மீன் தான் நிறைய மாட்டோம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே இந்த சிலேப்பி மீன் தான் நிறைய கிடக்கு. இது வந்து நம்ம இந்த வாடைக்கு அங்கே உள்ள தள்ளி இருந்தாலும் மீன் வந்து கரையை பார்த்து வந்துடும். தூண்டியில் புழு கோர்த்து போட்டாச்சு. முதல்ல போட்டோம் ஒரு சின்ன குட்டி மீன் தான் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைய மீன் மாட்டுச்சு. நம்ம செல்லை அடுத்து தொடர்ந்து எடுக்க முடியல. என்னென்னா அந்த என் செல்லை வந்து ஹீட்டுக்கு வந்து அப்படியே கேமரா வந்து ஆஃப் ஆகிட்டு, அதனால் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக மொத்தம் ஃபுல்லாக மீன் ஃபுல்லாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஆட் பண்ணி போட்டிருக்கோம். இவ்வளோ மீன் பிடிச்சோம். நாங்கள் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது மீன் பிடிச்சிருப்போம்னு வச்சுங்களேன். அவ்வளோவுமே சிலேப்பி தான். ஒரு மற்ற மீன் எதுவுமே மாட்டலை. கெண்டையோ எந்த மீனுமே மாட்டல, அவ்வளோ சிலேப்பி தான். எல்லாம் நறுக்கி தோலை உரிச்சாச்சு. நல்ல மீன் பொரிக்கக்கூடிய மசாலா போட்டு விரவி பொரிக்க விட்டாச்சு.
முப்பது சண்டை ஒரு வீட்டு.
நல்லா பொரிஞ்சிச்சு. கப கபன்னு மணக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த மீன் வந்து இந்த சிலேப்பி மீன் வந்து பொரிச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா குளத்து மீன் பார்த்தீங்களா, குழம்பு வச்சாலும் நல்லா இருக்காது. ஏன்னா முள் இருக்கு, முள் இருக்கும். அது கரண்டி கொண்டு வரல. சப்போஸ்க்கு இப்போதைக்கு அருவா தான் இருந்துச்சு. அருவா வச்சே மீனை பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறு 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 மொறுன்னு பொரிஞ்சிட்டு.